அவர் கூட அடுத்தவங்கள தான் சிரிக்க வைப்பாரு தவிர, அவர் சிரிக்க மாட்டாரு. அது ஒரு கெட்டிக்காரத்தனம் அவர்கிட்ட இருக்கு.
ஆமா.
அவர் கவுண்டர் குடுத்துட்டு எல்லாரும் சிரிக்க வைப்பாரு தவிர, அவர் வந்து சிரிக்க மாட்டாரு. ஸோ அந்த மாரி எனக்கு கொஞ்சம் அந்த நாலேட்ஜ் இருக்கு. ஸோ அதனால அவர் பண்ற செய்ய நான் வந்து என்னோட கேரக்டர் என்னவோ, அத தான் மைண்ட்ல வச்சிருப்பேன்.
ம்.
ஒரு காமெடிய நான் ரசிக்க மாட்டேன் அந்த நேரத்துல. அவர் என்ன சொல்வாரு, அவருக்கு வந்து நம்ம இப்படி குடுக்கணும், பேசு, இப்படி பண்ணணும், இப்படி ஆக்ட் பண்ணணும். அந்த மைண்ட் தான் இருக்கும் எனக்கு. அதனால அது எனக்கு அதுல போறதுனால கான்சன்ட்ரேஷன் அதுல சிரிக்கலாம் தோணாது. ஆனா அது முடிச்சதுக்கு அப்புறம் விழுந்து விழுந்து சிரிப்போம்.
<laughs>
ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் இங்க டிஸ்கஸ் பண்ணி, "நீ எப்படி பண்ண?
ஆ.
நீங்க சார் நீங்க எப்படி பண்ணீங்க?
<laughs>
நீங்க தான் சார் இப்படி பண்ணீங்க. நான் ஒண்ணும் அப்படி பண்ணல சார்."
<laughs>
அந்த மாரி கலாட்டா பண்ணி சிரிச்சுட்டு இருப்போம்.
அப்புறம் செந்தில் சார் கூட உங்களுடைய அந்த இது எப்படி மேம் இருந்தது ஜர்னிலாம்?
யாரு?
Senthil sir.
Senthil sir very nice person. ரொம்ப க அவரு ஒரு சகோதரன் மாரி அவரு எனக்கு. நம்ம ஷூட்டிங்ல ஒர்க் பண்ணும்போது சாப்பிடும்போதும் சரி, சாப்பிட்டீங்களாமான்னு கேட்பாரு.
ம்.
நம்ம இங்கேருந்து ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சுருவாரு.
ம்.
ஸோ நம்ம இப்போ ஹோட்டலுக்கு ரூம்ஸு ஸ்டே பண்ண போம்போது பார்த்துட்டாருன்னா, "வாங்க, வாங்க, வாங்கம்மா. வாங்க ஜெயலட்சுமி அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ட்ரெயின்ல வந்தீங்க? ச சௌரியமா இருந்துச்சா? உங்களுக்கு ரூம் போட்டுருக்கலாம். என்ன நம்பர் சொன்னாங்க? வாங்க." அப்படி சொல்லி அவரே கூட்டிட்டு போய் ரூம்ல விட்டுட்டு, "காஃபி, டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா?" அப்படின்னு கேட்பார். அந்த மாரி ரொம்ப ஒரு பிரதர் மாரி ரொம்ப ஹேண்ட் பண்ணுவாரு. Very nice.
கிட்ட இருந்து அப்படியே புரொடெக்ட் பண்ணிட்டே இருப்பாரு எல்லா விஷயத்துலயுமே.
அம்மா. ஹெல்த்தியா பார்த்துக்கங்க. நல்லா பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாரு அவரு.
Super ma'am.